பால்ராஜ் வழங்கும் ஒரு அண்டா.
ஆகா
பால்ராஜ் வழங்கும் ஒரு அண்டா.
ஆகா சூப்பர் தம்பி, உத மட்டும் பட்டு இருந்துச்சுங்களேன். மாடு ஆடா சூப்பர். அவுத்தாச்ச மாடு இல்லையா?
Maadu அவுக்கல, Maadu அவுக்கல தம்பி, கையில உடுப்பா.
அண்ணே சுரேசனே கொஞ்சம் கீழே இது பண்ணி டக்கு டக்குன்னு வெட்டி விட்டுருனே. இந்த மாடு போல இருங்க. ஆடா சூப்பர் சூப்பர். ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, தொட்டு பாரு, ஒரு ஆள் புடி.
டிஎஸ் ஜஸ்டின் வினிஸ் ப்ரொமோட்டர்ஸ் வழங்கும்,
மாட்டை புடிச்சா சைக்கிள், மாட்டை புடி, மாட்டை புடிச்சா சைக்கிள், நின்று புடி, மாட்டை புடிச்சா சைக்கிள்.
வினிஸ் ப்ரொமோட்டர்ஸ் வழங்கும் சைக்கிள்.
ஏய் மாட்டை ஓட நின்று போ, வெட்டி நின்று, வெட்டி நின்று, மாட்டை புடிச்சா சைக்கிள்.
டிஎஸ் ஜஸ்டின் வினிஸ் ப்ரொமோட்டர்ஸ் வழங்கும்
ஆடா சூப்பரா தெரிக்க விடுது.
சூப்பரா சூப்பரா சூப்பரா.
காலை வெற்றி பெற்றது. மாடு சைக்கிள் போடுப்பா.
மாட்டு உரிமை சைக்கிள்
நண்பர்கள் மாடு, மாடுபிடி வீரர் கிஷோர் மாடு, மாட்டின் பெயர் தயா.
ஜஸ்டின் ஜான்பால் வழங்கும் ஒரு அண்டா. ஜஸ்டின் ஜான்பால் வழங்கும் ஒரு அண்டா. சூப்பர்.
சூப்பர் ஆடா சூப்பரா சூப்பர். எத்தனை பேர் வேணாலும் புடி புடி, எத்தனை பேர் வேணாலும் புடி. சூப்பர்
மாட்டை மறிக்காத, மாட்டை மறிச்சா பரிசு தர மாட்டப்பா.
சூப்பர். அருமையான மாடு தம்பி, புடிங்க புடிங்க. உனக்கே ரிசல்ட் தெரிஞ்சு போச்சு. எத்தனை பேர் கட்டினாலும் தூக்கி போடுவேன். பிரைஸ் நல்ல பிரைஸ். வல்லம் சிங் முருகாந்த் வந்த மாடு. ஆடா சூப்பர்.
சூப்பர்.
தெரிக்க விட்டு பறக்க விட்டு போய் மாடு சூப்பர்.
பச்சை டிஷர்ட் பின்னாடி போ.
தஞ்சாவூர் மாவட்டம் குருவாடிப்பட்டி சதீசனை மாடுப்பா. லிங்கா இயற்கை விவசாயி, இயற்கை ஆர்வலர், மரியாதைக்குரிய. ஆகா ஒரு ஆளு மாட்டுக்கு மாட்டுக்கு சைக்கிள், மாட்டுக்கு சைக்கிள்.
மாட்டை மறிச்சா பிரைஸ் தர மாட்டோம்.
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆளு புடி, ஒரு ஆளு புடி.
மாட்டை மறிச்சா பிரைஸ் தர மாட்டோம். ஓரமா நிக்கணும். டிஎஸ் ஜஸ்டின் வினிஸ் ப்ரொமோட்டர்ஸ் வழங்கும் ஒரு சைக்கிள்.
PR Suresan வழங்க ஒரு சைக்கிள், PR Suresan வழங்க ஒரு சைக்கிள்.
மாட்டை மறிச்சா தர மாட்டோம்.
அருமையா போதுப்பா. காலை வெற்றி பெற்றது. மாதாக்கோட்டை எஸ்டிஆர் பெணிக்கு வந்த மாடு மாரநேரி KS Thomas மாடுப்பா. மாட்டின் பெயர் வெண்புறா. மாதாக்கோட்டை எஸ்டிஆர் பெணிக்கு வந்த மாடு மாரநேரி KS Thomas மாடு வெண்புறா.
பி ஜஸ்டின் வழங்கும் ஒரு அண்டா.
அண்ணே நான் சொல்லி முடிச்ச உடனே சொல்லுங்க, 2 வாட்டி சொல்லுங்க, 3 வாட்டி சொல்லுங்க. பேர் அப்படித்தானே சொல்லணும், பேர் சொல்றதுதான் முக்கியம். லென்த்தா நான் கட்டுற மாதிரி அரை பக்கம் எழுதி கொடுக்குறாங்க, என்ன பண்றது?
நீ சொல்ல மாடு போயிருது.
சீட்டை முன்னாடி கொடுக்க மாட்டாங்கண்ணே, சீட்டை முன்னாடி கொடுங்கண்ணே. அடுத்தது பர்மா கள்ளி கண்ணன் சார்பா அந்த மாடு புரியல திருச்சி கலந்து அருமையான மாடு.
மாடு அனுப்புங்க.
டாங்லி மாதாக்கோட்டை சின்னப்பன் சார்பா வந்த மாடு.
இன்ஜினியர் அமல்ராஜ் வழங்கும் ஒரு அண்டா.
புதுக்கோட்டை மாவட்டம் குப்பங்குளம் கோழிக்கடை சேசுவின் 10 ரூபாய் யூஸ் மாவட்டம்.
அடுத்த மாடுப்பா. அடுத்த மாடு அனுப்பிச்சு விடுங்க.
வழங்கும் ஒரு அண்டா.
தஞ்சாவூர் மாவட்டம் தஞ்சை நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் முரசொலி சார்பா வந்த மாடுப்பா. அடடா சூப்பர். தெரிக்க விடுது வாரம் தம்பி, எச்சரிக்கை. ஷாட்டுன்னு அதுல ஷாட்டு.
ரன்வேல மாட்டை மறிக்காதீங்கப்பா, கொஞ்சம் எல்லாம் வெளில போங்க. இப்ப வாரண்டி சமயம் சைடுல இப்ப பேருக்காட்டு ஏறாங்க ஒரு ஆள் வெளில போக சொல்லு.
திருக்காங்கப்பட்டி DS Justin Thiruvalarchipatti IJK GD மாடுப்பா. சூப்பரா போகுது காலை,
கேஆர் கார்ஸ் கார்த்தி வழங்கும் ஒரு
மகிழ் மதின்னு ஒரு டாடா ஏஸ் உள்ள வருது, அதை உள்ள அனுப்பிச்சு விடுங்கப்பா.
அருமையான காலை. காலை முன்னேற்ற கழக கம்பத்தடியான், கம்பத்தடியான் பெரம்பூர் ஆதி பட்டவன் கோவில் மாடு. 7 பஞ்சு அன்பு அண்ணன் எம் முத்துமாறன் தஞ்சாவூர் மத்திய மாவட்ட அம்மா பேரவை செயலாளர்.
அனைத்து இந்திய அண்ணா திமுக மாவட்ட சிறுபான்மையினர் ஏஜே
அடுத்த மாடு.
திருச்சி மாவட்டம் நாவல்பட்டி வீரத்தமிழ்ச்சி யாழினி மாடுப்பா. எங்க பாப்பா வந்தா கொடுத்துருங்க. கிளியூர் ஐயப்பன் பத்தாளர் மாடு.
அடுத்து வர
மாட்டின் பேர் முத்துமுனி. அருமையான மாடு தூக்கி எறிஞ்சு போயிடுச்சு.
வழங்கும் ஒரு அண்டா. TKS Prakash வழங்கும் ஒரு அண்டா.
சூப்பர். அடா அடா தெரிஞ்சு விடுங்க. சூப்பர். தொட்டு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு. சைக்கிள் மாட்டை பிடி, சைக்கிள் மாட்டை பிடிச்சா சைக்கிள். அருமையான மாடு தெரிஞ்சு விடுச்சு. காலை வெட்டி கொம்பன் குரூப் மகாலிங்க மாடுப்பா. மாடுபிடி வீரர் நவல்பட்டு ரஞ்சித் மாடு. மாட்டின் பேர் லிங்கா புடி.
பா, இங்க எதுக்கு இந்த ரைட் சைடு இவ்வளவு பேர் நிக்கிறீங்க? வெளியில அனுப்பி விடுங்க.
ஆஹா ஜோரா போதுப்பா.
லாரன்ஸ் வழங்கும் ஒரு அண்டா.
அந்த மாடு Jallikattu புகழ் முக்காணிப்பட்டி ஆரோக்கியமான கோயில்.
டி லாசர் வழங்கும் ஒரு அண்டா.
மாட்டின் பேர் அப்பு.
டி லாசர்
காலா மாட்டை பிடிச்சா 10,000 ரூபா. மாட்டை பிடிச்சா 10,000 ரூபா. மாட்டு ஓட கட்டிப்போ. ஆறா சூப்பரா சூப்பரா தெரிஞ்சு ரோஜா குடுக்க குடுக்க போகுது போகுது.
தஞ்சை ராஜா, தஞ்சை ராஜா
போட்டி மதன் சார்பா அந்த மாடு மருங்குளம் வினோத் மாடு.
இறக்கிடுங்க, நவருங்க.
ஆறா சூப்பர் சூப்பர். அருமையான புடி தம்பி. விட்டுறாத விட்டுறாத. நல்ல பொடி வீரர் வெற்றி பெற்றார்.
மாடை கொண்டு வாங்க.
வா. மாடு சொன்ன மாடு துளுக்கம்பட்டி சின்ன கலை மாடு.
கியூல கேப் இல்ல
அன்பு தோழகிரிப்பட்டி வழங்கும் ஒரு அண்டா. தோழகிரிப்பட்டி அன்பு வழங்கும் ஒரு அண்டா. மாட்டுப்புடி வீரர்
சூப்பர் தம்பி.
சொல்லுங்க. டாடா ஏஸ்.
அற்புதபுரம் சேவியர் மாடு. மாதாக்கோட்டை சியான் போட்டோகிராபி நெல்சனுக்கு வந்த மாடு. அற்புதபுரம் சேவியர் மாடு. மாட்டின் பேர் கருடன். மாதாக்கோட்டை சியான் போட்டோகிராபி நெல்சனுக்கு வந்த மாடுப்பா.
வாங்கி வாங்கி இங்க தம்பி
அற்புதபுரம். ஒரு ஆள் புடி. ஆடா சூப்பர் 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 மாடுப்பா. ஒரு மிரட்டல் சைட்ல பட்டையில ஒரு அடி அடிச்சு
ஏ தம்பி, ஏ உனக்கு
போய் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிட்டு வாப்பா. போய் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிட்டு வாப்பா.
என்ன புடி. ஒரு ஆள் புடி.
ஏ பார்த்து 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 பார்த்து.
ஆடடா சூப்பர் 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 மாடு ஜோரா போகுது. அருமையான காளை. தஞ்சாவூர் மாவட்டம் வல்லம் கேஸ் அருண் கௌதம் மாடு. மாட்டின் பெயர் ருத்ரா. ருத்ரா வெற்றி பெற்றது இழுத்துருவாங்கப்பா. மாடு அவுக்காதீங்க, மாடு அவுக்காதீங்கன்னா உள்ள வருது.
ருத்ராவுக்கு அண்டா. ருத்ராவுக்கு ஒரு அண்டா.
மாடு அவுக்காதீங்க. அண்ணே சுரேசனே, போலீஸ் வண்டி உள்ள வருது, மாடு அவுக்காதீங்க.
எப்பா மாட்டு உரிமையாளர் மட்டும் கையில கொடுப்பா. போயிட்டு போடுறேன்.
மாடு மாடு வாடி வாசலுக்குள்ள இருக்கு.
இன்ஜுரி ஆயிருக்கு. போலீஸ் வண்டி
ஓபன் பண்ணுங்க, எமர்ஜென்சி ஓபன் பண்ணுங்க. ஏ கயிறு போடுப்பா.
மாடு கயிறு கொடுப்பா.
சொல்ற வாங்க, கயிறு போடலாம் அப்படியே.
இப்போ ஆடியோ சிஸ்டம் நான் வச்சிருக்க மைக்கு பேட்டரி மாத்தி கொடுங்க.
டாடா ஏஸ் உள்ள வாங்க. டாடா ஏஸ் உள்ள வாங்கப்பா.
தஞ்சாவூர்
உள்ள வாங்க,
தம்பி கயிறு போடுற தம்பி, டாடா ஏசில கூட கயிறு.
உள்ள வாங்க.
ராகுலே போங்க மேல இருக்க சார், நீங்க போங்க சார். தஞ்சாவூர் மணி மாடுப்பா. குழப்பம்பட்டி அந்தோணி சாமி மாடு. பிரியா அவர்களின் கலவரம் கலவரமா தம்பி கையை அமுச்சு விட்டுருங்க. அடுத்த மாடு முக்காணிப்பட்டி சைமன் பாரு. மாட்டின் பெயர் மாயி.
சச்சின் கலைமகள்,
கோல்டன் என்டர்பிரைசஸ் அருண் அவர்களுக்கு வந்த மாடு. கோல்டன் என்டர்பிரைசஸ் அருண் அவர்களுக்கு வந்த மாடு முக்காணிப்பட்டி சைமன் மாடு.
சச்சின் கலைமகள் வழங்கும் ஒரு அண்டா. சச்சின் கலைமகள் வழங்கும் ஒரு அண்டா.
சச்சின் கலைமகள் வழங்க ஒரு அண்டாப்பா.
கலைமகள் எர்த் மூவர் சச்சின் வழங்கும் ஒரு அண்டா.
அருமையான காலை சூப்பரா
விக்டர் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
சூப்பர் மாடு ஜோரா போதுப்பா. அருமையான புடி, வீரருக்கு வாழ்த்துக்கள். காலை வெற்றி பெற்றது.
AJ Victor.
ஆனந்த மாடுப்பா. தெற்கு மாடு ஆனந்த மாடு. மாட்டின் பெயர் கவி. சட்டக்கல்லூரி மாணவர் சார்பான மாடு.
தோளகிரிப்பட்டி அன்பு வழங்கும் ஒரு அண்டா. தோளகிரிப்பட்டி அன்பு வழங்கும் ஒரு அண்டா.
அருமையான மாடு, ஜோரா போதுப்பா. ஆடடா சூப்பர். ஒரு ஆள் முடி, ஒரு ஆள் முடி, தெரிக்க கூட போகுது. சூப்பர் சூப்பர் மாடு. மாட்டின் பெயர் பாண்டி. திருச்சிற்றம்பலம் ஸ்ரீ பெரியநாயகி அம்மன் கோவில் காலை. PVM brothers. மாட்டின் பெயர் பாண்டி.
வழங்கும் ஒரு அண்டா.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக மத்திய மாவட்ட ஒன்றிய கழக செயலாளர் அன்பண்ணன் ஸ்டாலின் வழங்க ஒரு அண்டாப்பா. சூப்பர் மாடு, காலை வெற்றி பெற்றது. அருமையான சலங்க எழுதுறீங்க இல்லாட்டி கட்டுல. ஆகா சூப்பர் கருப்பன்பா.
அண்ணன்
புகழ்பெற்ற பெரிய ஆகா சூப்பர்.
KR கார்த்திக் வழங்கும் ஒரு அண்டா.
ஆகா குற்றால தம்பி சூப்பர் மாடுப்பா. தஞ்சாவூர் மாவட்டம் நைச்சி காலை.
KR
டவர் நல்லா கிடைக்குதான் பாருங்க. பாத்தியா இல்லையா?
MP transport Palraj வழங்கும் ஒரு அண்டா.
நல்லா கிடைக்கிறது இருக்கு டவர். எல்லாம் ஒதுங்கிறீங்களே.
MP transport பால்ராஜ் வழங்கும் ஒரு அண்டா.
ஏன் தம்பி என்ன இப்ப எப்படி பயப்படுறீங்க?
மேல வத்தாச்சாவடி பி டிரான்ஸ்போர்ட் பால்ராஜ் வழங்கும் ஒரு அண்டா.
ஆகா ஆ சூப்பர் தம்பி. உத மட்டும் பட்டு இருந்துச்சுங்களே.
மாதாக்கோட்டை துரைராஜ் வழங்கும் ஒரு அண்டா. மாதாக்கோட்டை துரைராஜ் வழங்கும்.
சூப்பர் மாடுப்பா.
மாதாக்கோட்டை சகாயம் நவீன் வழங்கும் ஒரு அண்டா.
அருமையான மாடுப்பா. ஜோரா போகுது மாடு. கிட்ட போன வேகத்தோட வர்ற வேகம் வேகமா இருக்கு. எச்சரிக்கை.
ஜஸ்ட் ஜான்பால் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். ஜஸ்டின் ஜான்பால் வழங்கும் ஒரு dining table.
முக்கியமான நபர்களுக்கெல்லாம் அந்த பின்னாடி உள்ள ஜாதி பேர் தான் அடையாளமா இருக்கு. எனக்கு நல்லா தெரியுது. அது அவுக்கமில்ல, நினைவா சொல்ல முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. பிஎஸ்பியோட உத்தரவு. TN Ganapathi சார்பா அந்த மாடு ராம் தங்கப்போடையான் புல்லட் குரூப் ஸ்விக்கி மாடுப்பா.
A Augustine, A Justin, A Johnpaul வழங்கும் ஒரு அண்டா.
புகழ்பெற்ற மரியாதைக்குரிய TN கணபதி. ஒரு நிமிஷம் இருங்க. ஜோரா போய் யாரும் தொட்டு கூட போல காலை வெற்றி பெற்றது மாடு.
அருண் வழங்கும் ஒரு அண்டா.
மாதா கோட்டை
கோல்டன் என்டர்பிரைசஸ் உரிமையாளர் தஞ்சை அருண் வழங்கும் ஒரு அண்டா.
அருமையான மாடு தம்பி. இன்னுங்க 1 2 3 4 5 6 7 8 9 10. வீரர் வெற்றி பெற்றார். விட்டு
தஞ்சை கோல்டன் என்டர்பிரைசஸ் உரிமையாளர் வழங்கும்
நல்லபடி வீரர் வெற்றி பெற்றார்.
ஒரு அண்டா.
நம்ம இருங்க, மாட உட்காதீங்க.
மாடு உள்ள வச்சு.
ஆனா சவுண்ட் சர்வீஸ் மைக்கு என்னோட பேட்டரி மாத்தி கொடுங்க. கொஞ்சம் சுந்தரா அழைச்சிட்டு வராப்ல, தம்பி மாதிரி வளர்க்குறாப்ல. ரொம்ப நல்ல மாடு, நல்லா சுத்திருச்சு மாடு. ஒரு ஆசை
ரன்னோட நிக்கிறவங்க வெளியில போயா, மாடு திரும்பி வருது பாரு.
கொஞ்சம் முன்னாடி வாங்க.
அருமையான மாடு. ஏன்னா இத்தனை கயிறு அண்ணே.
மாதாக்கோட்டை பிரதீப் வழங்கும்.
தஞ்சாவூர் மாவட்டம் புகழ்பெற்ற வல்லம் டேவிட் தம்பி ஜெகதீசன் காளைப்பா.
பன்னீர் மேஸ்திரி வழங்கும் ஒரு அண்டா.
அருமையான மாட்டின் பெயர் அதிரா.
கட்டூரவாசிகிற
இருக்கு உங்க டோக்கன்.
லெஃப்ட் சைடுல பேரிகார்ட்ல இருக்க உட்கார்ந்துருக்கவங்க எல்லாம் இறக்கி விடுங்கப்பா.
நல்ல புடி தம்பி, நல்ல புடி.
உங்க லெஃப்ட் சைடு பேரிகார்ட்ல உட்கார்ந்துருக்கவங்க இறக்கி விடுங்க.
1 2 3 4 5 6 7 8 9 10. வீரர் வெற்றி பெற்றார். கைதட்டி விட்டு தம்பி.
இன்ஃபன்ட் லாட்
கோட்டை காட்டு நாவல் போலீஸ் ஒயிட்டு அகராதி. தமிழ் அகராதியா ஆங்கில அகராதியான?
இன்ஃபன்ட் வழங்கும் ஒரு அண்டா.
சூப்பர் தம்பி, சூப்பர் தம்பி.
இன்ஃபன்ட் லாட் உரிமையாளர்.
அகராதியா நல்ல
அவன் பணியில் வாங்கி கொடுத்து அனுப்பு. வெளியே வந்தவனே. ஏய், ஏன் பணியை கொடுத்தீங்க அவனுக்கு?
Jallikattu தலைவர் சொல்றது கேளுப்பா. மாதாக்கோட்டை ஜோன் சார்பு அந்த மாதிரி சென்னப்பட்டி சண்முகநாதன் மாடுப்பா.
வெளியே வந்தியா? வெளியே வந்தியா அவனை?
ஆறா சூப்பர் மாடு.